Hi hello guys, welcome to my channel. கொஞ்சம் கோல்டாக இருக்கிறதுனால வாய்ஸ் கொஞ்சம் கிளியராக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. ஏன்னா இந்த வீடியோ கொஞ்சம் போட்டாகன்றதுக்காக நான் போடுறேன். வாங்க வீடியோவை பார்க்கலாம். கடந்த 21ஆம் தேதி சிஎம் அவர்கள் பல நலத்திட்ட உதவிகளை அறிவிக்க கடலூருக்கு வருகை தந்தார். அவர் வருகையை ஒட்டி கடலூரை விழாக்கோலம் போல காட்சி அளித்தது. இதை பார்க்கக்குள்ள எனக்கு என்ன ஞாபகம் வந்ததுன்னா, அந்த பாபா படத்தில் சிஎம் வராருன்றதுக்காக அந்த ஊரை எப்படி ரெடி பண்ணாங்களோ அது போல் இந்த கடலூரை ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. எனக்கு இதை பார்த்தா ஒரு படம் ஃபீலிங் தாங்க வந்தது. ஏன்னா இதை யாரை ஏமாத்துறதுக்கான கதை? ஒன்று முதலமைச்சரை ஏமாத்துறதுக்கானதா, இல்லை மக்களை ஏமாத்துறதுக்கா? முதலமைச்சர் அவர்கள் ஒரு நாள் வந்துட்டு போகிறதுக்கே இந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்த இந்த அரசாங்கம் ஏன் அன்றாட வாழ்வில் கஷ்டப்பட்டு வாழ்கிற இந்த நடுத்தர மக்களுக்கு இந்த மாற்றத்தை தர மாட்டேங்குது? இந்த மாற்றத்தை நீங்கள் அன்றாட வாழ்வில் நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா இது மக்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷமாக ஒன்றா இருக்கும். அதுபோல் இந்த ஆட்சிக்கும் ரொம்ப பெரிய வெற்றியாக இருக்கும். சரி, சிஎம் அவர்களோட 10 நலத்திட்ட அறிக்கைகளை பார்ப்போம் வாங்க.
முதல் அறிவிப்பு, வெல்லிங்டன் எதிரில கரைகளை பலப்படுத்துகிறது, வாய்க்காலை புனரமைக்கிறது போன்ற மேம்பாட்டு பணிகள் மேற்கொள்ளப்படும். 130 கோடி ரூபாய் செலவில். இரண்டாவது அறிவிப்பு, மஞ்சக்குப்பம் மைதானம் மற்றும் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் 35 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய வகையில் மேம்படுத்தப்படும். மூன்றாவது அறிவிப்பு, பண்ருட்டி தொகுதியில நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் வேல்முருகனுடைய கோரிக்கை ஏற்று 15 கோடி ரூபாய் செலவில் அரசு மற்றும் கலை அறிவியல் கல்லூரி அமைக்கப்படும். நாலாவது அறிவிப்பு, முட்லூரிலிருந்து சேத்தியாத்தோப்பு வரை இருக்கிற 2 வழிச்சாலை 4 வழிச்சாலையாக 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். அஞ்சாவது அறிவிப்பு, 36 கோடி ரூபாய் செலவில் வெள்ளத்தடுப்பு மற்றும் சீரமைப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். ஆறாவது அறிவிப்பு, எம் புதூர் முதல் திருவந்திபுரம் வரை இருக்கக்கூடிய சாலை 7 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேம்படுத்தப்படும். ஏழாவது அறிவிப்பு, குறிஞ்சிப்பாடியில புதிய வட்டாட்சியர் அலுவலக கட்டடம் 6 கோடி 50 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, காட்டுமன்னார் கோயில், சிதம்பரம் மற்றும் புவனகிரி பகுதிகளுக்கு பாசன ஆதாரமா விளங்குகிற வீராணம் ஏரி மேம்படுத்தப்படும். ஒன்பதாவது அறிவிப்பு, கடலூர் வட்டத்தில் பருவமழை காலங்களில் ஏற்படக்கூடிய வெள்ள பாதிப்புகளை குறைக்க தென்பெண்ணை ஆற்றில் 57 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் வெள்ளத்தடுப்பு பணிகள் மேற்கொள்ளப்படும். பத்தாவது அறிவிப்பு, இன்னைக்கு உலக தாய்மொழிகள் நாள். நம்முடைய தாய்மொழியான தமிழை காக்க தன்னிலைந்த மாணவர் ராசேந்திரனின் நினைவிடம் புதுப்பிக்கப்படும்.
இதாங்க அந்த 10 அறிக்கைகள். சரி, அவரை நேரில் பார்த்த வீடியோவை நான் இதில் போடுறேன் பாருங்கள். இந்த வயசுலேயும் அவர் அந்த கேரவனில் உட்காந்துட்டு ரொம்ப லாங் ட்ராவல் பண்ணுறாரு. அதுக்கே அவருக்கு ஒரு சல்யூட் வைக்கணுங்க. ஸ்டாலின் தான் வராரே. 2026இல் ஸ்டாலின் தான் வருவாரா இல்லை வேறு யாராவது வருவாங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video.